Hi friends, Bhakkiyalakshmi serial பிடிச்சிருந்தா இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. கோபி போட்ட மாஸ்டர் பிளான் மெயின் டிராமாவில் சிக்கிய இனியா, குறுக்கே வரும் பாக்கியா, நடக்கப் போகும் நிச்சயதார்த்தம் வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? இதையெல்லாம் கைகூடி வரும் விதமாக நெஞ்சோலி டிராமாவை போட்டு இனியாவை பிளாக்மெயில் பண்ணி கோபி நினைத்ததை சாதிக்கும் வகையில் இனியாவை கல்யாணத்துக்கு ஒத்துக்கொள்ளும் அளவிற்கு சதி செய்து விட்டார் கோபி. உடனே பொண்ணு பார்க்க சுதாகர் வீட்டில் இருப்பவர்கள் அனைவரும் பாக்கியா வீட்டிற்கு வந்து விட்டார்கள். அங்கே இனியாவை கட்டிக்கொள்ளப் போகும் மாப்பிள்ளையாக வந்து சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் கயல் சீரியல் கயலின் தம்பியாக நடித்து வரும் அன்புதான் அவர். பிறகு இருவரையும் இனியாவையும் தனியாக பேச வைத்தார்கள். அப்படி பேசிய போது இனியாவிற்கு பெருசாக இந்த கல்யாணத்தில் உடன்பாடு இல்லை என்றால் சம்மதமும் சொல்லிவிடுகிறார். இதனை அடுத்து நிச்சயதார்த்த வேலைகள் அனைத்தும் நடைபெறப் போகிறது. ஆனாலும் பாக்கியா மட்டும் இதில் முரண்பாடாக இருந்த நிலையில் இனியாவை வைத்து எப்படியாவது இதை நிறுத்த வேண்டும் என்று குறுக்கே நிற்கிறார் பாக்கியா ஒரு பக்கம். அதற்கேற்ற மாதிரி சுதாகர் தான் அந்த ஹோட்டலை கேட்டு விலை பேசினார் என்று இனியாவிற்கு தெரிந்துவிட்டால் நிச்சயம் இனியாவே ஒரு காரணத்தை காட்டி கல்யாணத்தை நிறுத்திவிட வாய்ப்பிருக்கிறது என்றும் நம்பப்படலாம். கடைசியில் இனியா மற்றும் ஆகாஷ் தான் ஒன்று சேரப்போகிறார்கள். இவர்கள் சேர்த்து வைப்பதும் பாக்கியாதானாக இருக்கப் போகிறது. கண்டிப்பாக இந்த நிச்சயதார்த்தம் என்பது எப்படியாக நடைபெற்றாலும் ஆனால் திருமணம் என்பது நடைபெறப் போவது கிடையாது. எப்படியாக இருந்தாலும் திருமணத்தை பாக்கியாவும் இனியாவும் தடுத்து நிறுத்தி விடுவார்கள். ஏனென்றால் இனியாவிற்கு தன்னுடைய அம்மாவுடைய ஹோட்டலை இவர்தான் கேட்டார், கண்டிப்பாக இவர்தான் பிடிவாதமாக அம்மா கூட சண்டை போட்டார், அம்மாவோட ஹோட்டலை இவர்தான் விலைக்கு கேட்டார் என்று உண்மை தெரிய வந்தால் கண்டிப்பாக இந்த கல்யாணத்திற்கு சம்மதிக்க மாட்டார். ஆனால் நிச்சயதார்த்தம் உருப்படியாக நன்றாக முடிந்தாலும் கண்டிப்பாக கோபியோட பிளான் வெளியே தெரிய வரும். கோபி போட்ட மாஸ்டர் பிளான் வந்து நெஞ்சுவலி என்பது நடித்தது கண்டிப்பாக இனியாவிற்கு தெரியும். அப்படி இனியாவிற்கு தெரிய வந்தால் கண்டிப்பாக இன்னும் வேற மாதிரியான ஆட்டம் தான் ஆரம்பமாகும். இனியா ஏற்கனவே கோபி மேல் ஓரளவிற்கு பாசம் குறைந்த நிலையில் இனிமேல் அப்பா இப்படி செய்து விட்டார், நம் வாழ்க்கை இப்படி செய்து விட்டார் என்பது ஒரு பக்கம் பெருசாக தோன்றும் இனியாவிற்கு. மறுபக்கம் பாக்கியா இந்த கல்யாணத்தை எப்படி நிறுத்த வேண்டும் என்று பிளான் போட்டுருக்காங்க. அந்த வகையில் பாக்கியாவிற்கு இது சாதகமாக அமைய போகிறது. ஈஸ்வரி பாட்டி கண்டிப்பாக வந்து ஈஸ்வரி ஒரு பக்கம் இந்த கல்யாணத்தை வந்து என் பையனும் கூட சேர்ந்து நான் நடத்தியே தருவேன்னு ஒரு பக்கம் செழிய ஈஸ்வரி கோபி மூணு பேரும் பிளான் போட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் நடக்குமா? ஆனாலும் கண்டிப்பாக வந்து பாக்கியாவுக்கும் இனியாவுக்கும் இந்த திருமணத்தில் விருப்பமே கிடையாது. ஆனாலும் கோபிக்காக சம்மதிச்சாலும் இனியா வந்து கண்டிப்பாக இந்த கல்யாணத்தில் வந்து தாலி கட்ட போய்க்கிறது கிடையாது. ஏனென்றால் ஆகாசம் வந்து மனசார விரும்பிட்டாங்க. ஆகாஷ் தான் வந்து இனியாவுக்கு ஜோடியாக வரப்போகிறாங்க. எப்படியாக இருந்தாலும் செல்விக்கும் பாக்கியாவுக்கும் இருக்கிற நட்பு மட்டும் இல்லாமல் செல்வி பேரில் இந்த ஹோட்டலை வந்து எழுதி வைக்க போகிறாங்க பாக்கியா. அதுதான் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் செல்வி பேரில் பாக்கியா வந்து இந்த ஹோட்டலை எழுதி வச்சதுமே செல்வியோட பேருக்கும் கண்டிப்பாக வந்து ஒரு முதலாளிங்கிற ஒரு பட்டம் வந்துடும். அதுக்கப்புறம் இந்த வேலைக்காரி கிடையாது முதலாளின்னு சொல்லி பாக்கியா வந்து சொல்ல போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முதலாளி ஆன பிறகு அவனும் ஆகாஷ் வந்து ஐஏஎஸ் ஆக போகிறான். ஐஏஎஸ் ஆனதுக்கப்புறம் வந்து இனியா வந்து நல்லபடியாக வந்து திருமணம் பண்ணிக்க போகிறாங்க. இதான் நடக்க போகுது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.